Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் டுடே ஸ்பெஷல் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். மூணே மூணு டிப்ஸ் தான், மூணுமே நச்சுன்னு இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப சிம்பிளாக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் லெமன் ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ், எந்த ஜூஸ் போடுறதா இருந்தாலும் நம்ம அதுக்காக நம்ம மிக்ஸி ஜாரை நம்ம ஜூஸரை யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஜூஸர்லாம் யூஸ் பண்ணாமல் ஈஸியாக ஒரு டம்ளரை வச்சு நம்ம எவ்வளோ ஜூஸ் வேணாலும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம ஜூஸ் போடுறதுக்கு நம்ம ஜூஸர்லாம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நம்ம ஈஸியாக ஜூஸ் போட்டுக்கலாம். நான் வந்து டம்ளரில் தான் உங்கள்கிட்ட செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு டம்ளர் இருந்தால் போதும். இந்த மாதிரி லெமனை ரெண்டாக கட் பண்ணிட்டு டம்ளரை திருப்பி போட்டு இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் ஈஸியாக நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். அந்த விதையும் அந்த பிளேட்லேயே நின்றுடும். இந்த மாதிரி தான் நான் ஜூஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த டிப்ஸு இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் யூஸ்ஃபுல்லாக நான் போட்டு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால தான் நான் இதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்காக நம்ம மிக்சியில் ஜூஸ் அரைக்கிறதுனாலும் கரண்ட்டு தேவைப்படும். கரண்ட்டும் தேவையில்லை, ஜூஸரும் தேவையில்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு டம்ளரை வச்சு நம்ம ஈஸியாக ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். நான் வந்து லெமன் சாதம் கிளற செய்கிறதுக்காக தான் நான் இந்த மெத்தடை நான் யூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் இந்த டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம பாருங்கள், ரெண்டே பழம் தான் எடுத்திருக்கேன். சூப்பராக பாருங்கள், இப்போது பிழிஞ்சு எடுத்துட்டோம். இதே மாதிரி மீதம் இருக்க பழத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுத்த பழத்தை நம்ம ஃபில்டர் வச்சு நம்ம இந்த விதையெல்லாம் வீட்டில் இருந்தால் நம்ம விதையெல்லாம் வந்து ஒரு ஃபில்டரில் நம்ம ஃபில்டர் பண்ணுவோம். வெளியில் இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி கையிலேயே நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துட்டோம். இப்போது இந்த லெமன் பிழிஞ்ச இந்த தோலும் நீங்கள் வேஸ்ட்டுன்னு நினச்சி நீங்கள் தூக்கி போடாதீங்க. இதை நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வெயிலில் காய வச்சு மிக்ஸி ஜாரில் நீங்கள் பொடிச்சு வச்சிட்டிங்கன்னா அது வந்து க்ளீனிங்காக யூஸ் ஆகும். இப்போது நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து கிரேவி செஞ்சிட்ருந்தேன். அதனால் கடாய் வந்து பார்க்காம விடவும் இந்த மாதிரி தீஞ்சு போச்சு. இந்த மாதிரி தீஞ்சு போன எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம ஒரு 5 மினிட்ஸில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம கடாயை நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். வச்சுட்டு இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பொருள், மூணு பொருள் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒன்று, நம்ம பாத்திரம் க்ளீன் பண்ணுறது லிக்விடு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வினிகர் வந்து ஒரு மூடி ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் கொதிக்கும் போதே தண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போதே அந்த கடாயில் அடிப்பிடிச்ச அந்த கரையெல்லாம், அந்த கருப்பாக இருந்த கரையெல்லாமே ரிமூவ் ஆகி வர்றது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நல்லா ஓரங்கள்லாம் எவ்வளோ சூப்பராக நல்லா தண்ணி கொதி வரும்போதே எப்படி க்ளீனாக வருது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். எவ்வளோ தீஞ்சு போன கடாய் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். புது பாத்திரம் மாதிரி இருக்கும். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூடு ஆறுனதையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிப்ஸு. நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள்.
அடுத்தடுத்த அங்கிக்கு தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.
நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்த பிறகும் நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க.
அதிகபட்ச மழை அளவு பதிவாகிறது. குறிப்பாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கி இந்த சுழல் வெப்பச்சலன மழை
நான் பாருங்கள் ஸ்பூன் வச்சு லைட்டாக தான் நான் எடுத்து விடுறேன். ரொம்ப இதாக கஷ்டப்பட்டுலாம் நான் எதுவுமே தேய்க்கல. பாருங்கள், கொதி வரும்போதே ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டிங்கனாவே ஓரங்கள்லாம் சூப்பராக வந்துடும். அப்புறம் லைட்டாக நீங்கள் ப்ரஷ் வச்சு வாஷ் பண்ணிங்கன்னா போதும், நல்லா புது பாத்திரம் போல் பளபளன்னு வந்துடும். இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் அந்த தண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி சூடானதையும் நான் பாருங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கஷ்டப்படவே இல்லை. கஷ்டப்பட்டு அழுத்தம் கொடுத்து நான் எதுவுமே தேய்க்கல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புது கடாய் மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை மாதிரி வளர்ந்து வர சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும் நெக்ஸ்ட்டு நான் வீடியோ போடுறதுக்கு.
சென்னை மாவட்டம் அடையார் பகுதியில் தலா 10 சென்டிமீட்டர் நிலத்தடி சென்னை மாவட்டம்
90% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும்
சென்டிமீட்டர் மழையும்.
சப்போர்ட் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காளான் வாங்கினீங்கன்னா ஒரு முறை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கிரேவி செஞ்சு பாருங்கள். ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்தி, பூரி, இட்லிக்கு சும்மா செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். காளான் எடுத்துக்கோங்க. காளான் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து வெறும் கடாயில் ஆயில் ஒரு கரண்டி ஊற்றி நீங்கள் இந்த காளானை தண்ணியே விடாமல் நீங்கள் வதக்கி கொடுங்க. ஒரு 5 மினிட்ஸு வதக்கி அப்படியே எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் நீங்கள் ஆயில் ஊற்றி அதில் கொஞ்சமாக சோம்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. அதை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி போட்டு வதக்கி விடுங்க. இதில் நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதங்கி வந்ததும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதில் வந்து கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, மல்லித்தூள் 3 ஸ்பூனு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதில் வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டு கொடுக்குறது இதுதான். இந்த கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி எடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மசாலா கொதி வந்ததையும் கொத்தமல்லி அரைச்சதையும் நீங்கள் கலந்துக்கோங்க. ஹைலைட்டு இந்த கொத்தமல்லி தான் அரைச்சி ஊற்றுறது தான். இப்போ வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கடாயில் ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்த காளானை போட்டு கொதிக்க விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, ஏன் ஒயிட் ரைஸ் கூட பக்கா காம்பினேஷனாக இருக்கும். கறி குழம்பே தோற்று போகும், அந்த டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் இந்த கிரேவியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செம்ம செம்ம டெக்ஸ்சரு, செம்ம டேஸ்ட்டில் இருந்தது. இதுக்காக நம்ம வந்து ஒரு முந்திரி, தேங்காய் பால் எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. ஆனால் கிரேவி நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸ்க்கெல்லாம் லைக் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இதுபோல் நிறைய டிப்ஸ் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி friends.
இருந்த போதிலும் அறுவடை செய்யும் தானியங்களை
Take care. Thank you. Bye bye.
மழையின் சாரல் படாதவாறு அதே போல
.
வருவோம் அப்படின்னு வேண்டி தெரிவிக்கும் ஒரு தகவல். தமிழக.